இறுதி யுத்த நடவடிக்கைகளின் போது தமிழீழ விடுதலை புலிகளால் நிர்வகிக்கப்பட்டு வந்திருந்த தமிழீழ வைப்பகத்தில் இருந்து மீட்கப்பட்டிருந்த தங்க நகைகளை உரியவர்களிடமே விரைவாக ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகளினை தாங்கள் முன்னெடுக்க உள்ளதாக அனுரகுமார திசாநாயக்காவின் இந்த புதிய அரசாங்கம் அறிவித்திருந்தது. குறிப்பாக அந்த மீட்கப்பட்டிருந்த தங்க நகைகளுக்கான உரிமையாளர்கள் கண்டுபிடிக்கப்பட்டால் அல்லது இனங்காணப்பட்டால் அவர்களிடம் உடனடியாகவே அந்த தங்க நகைகள் ஒப்படைக்கப்படும் என்ற உறுதிமொழியினை அந்த அரசாங்கம் வழங்கியிருந்தது.
நாங்கள் மக்களுக்கு தண்ணி காட்டுகின்ற வேலையை நாங்கள் செய்ய மாட்டோம். இந்த தங்க நகைகளை மீண்டும் கையளிப்பதற்கான காரணம் என்ன? தங்கம் என்பது Tamil மக்களுடைய வாழ்வியல்.
இவ்வாறான நிலையில் யாழ் ஊடக அமையத்தில் இன்று நடைபெற்றிருந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் பங்கெடுத்திருந்த கிளிநொச்சி மாவட்டம் முழங்காவில் பகுதியினைச் சேர்ந்த ஒரு தாயொருவர் தான் தமிழீழ விடுதலை புலிகளின் தமிழீழ வைப்பகத்தில் தங்க நகையை அடகு வைத்ததாகவும், குறிப்பாக பத்து பவுன் நகையை அடகு வைத்ததாகவும், அதற்கான பற்றுச்சீட்டுடன் தான் இன்று வரை அந்த தங்க நகையை மீட்பதற்காக காத்திருப்பதாகவும் ஒரு தகவலை தெரிவித்துள்ளார்.
என்னிடமுள்ள பற்றுச்சீட்டானது இது பத்து பவுன் நகைக்குரிய பற்றுச்சீட்டாக இருக்கின்றது.
தன்னுடைய தங்க நகைகளுக்கான பற்றுச்சீட்டுகள் தன்னிடம் உள்ளதால் உடனடியாகவே இந்த அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கம் சொன்னவாறு தன்னுடைய நகையினை மீட்டு தருமாறும் அவர் கோரிக்கையினை விடுத்துள்ளார்.
இதே போல எங்களுடைய மக்கள் நிறைய பேர் இந்த பற்றுச்சீட்டுகளை வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் இதை எங்கு கொண்டு போய் நாங்கள் இதை பதிவது, இந்த நகைகளை எவ்வாறு நாங்கள் மீளப் பெறுவது என்பதில் எங்களுடைய மக்கள் மிகவும் ஆர்வமாக இருக்கின்றார்கள். அந்த வகையிலே இதை கவனத்தில் எடுத்து எங்களுடைய மக்களுக்கு இந்த நகைகளை மீள வழங்குவதில் எங்களுடைய புதிய அரசாங்கம் மிகவும் அக்கறையும் ஆர்வமும் காட்ட வேண்டும் என்று நான் மக்கள் சார்பாக மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
இது தவிர அனுரகுமார திசாநாயக்காவின் இந்த அரசாங்கத்திடம் அவர் இந்த தமிழீழ வைப்பகத்தில் மீட்கப்பட்டிருந்த தங்க நகை தொடர்பாக பல்வேறு வகையான கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார். இந்த தமிழீழ வைப்பகத்தில் இருந்து மீட்கப்பட்டிருந்த தங்க நகைகள் தொடர்பாக அந்த தாயார் அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கத்திடம் முன்வைத்துள்ள கோரிக்கை சம்பந்தமான பதிவுகளை தொடர்ந்து பார்வையிடலாம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் சுரேஷ் சுந்தராம்பாள். நான் கிளிநொச்சி மாவட்டம் பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட முழங்காவில் கிராமத்திலே வசித்து வருகின்றேன். கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறுகின்ற இருக்கின்ற நேரத்திலே எங்களுடைய தமிழீழ வைப்பகத்திலே எங்களுடைய மக்களால் அடைவு வைக்கப்பட்ட நகைகள் தொடர்பான செய்திகளை நாங்கள் பல வழிகளிலும் அறிந்திருக்கின்றோம். அந்த வகையிலே எங்களுடைய மக்களுக்கு அந்த நகைகளை அவர்களுடைய ஆவணங்கள் கையிலே இருக்கின்றவர்கள் அவர்கள் அதை உறுதிப்படுத்துகின்ற நேரத்திலே அதை நாங்கள் மக்களுக்கு திரும்ப வழங்குவோம் என்ற உறுதிப்பாடுகள் பல இருந்ததையும் நாங்கள் கண்ணூடாக கண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்று எங்களுடைய மக்கள் அந்த செய்தி தொடர்பாக மிகுந்த ஆர்வத்துடனும் ஆவலுடனும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்.
கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற யுத்தத்தின் போது எங்களுடைய மக்கள் தங்களுடைய உணவு தேவைகள், மருந்து தேவைகள் போன்ற பல அத்தியாவசிய தேவைகளுக்காக இடம்பெயர்ந்து சென்று கொண்டிருந்த பல இடங்களிலே தங்களிடம் மிஞ்சிய நகைகளாக இருக்கின்ற அந்த சொத்தை வைத்து வைத்து சாப்பிட்டு கொண்டுதான் அவர்கள் சென்றிருக்கின்றார்கள். அந்த வகையிலே அவர்கள் மீள குடியேறிய போதும், அவர்கள் உடைமைகளையும் உயிர்களையும் இழந்த போதும், அவர்களிடம் மிஞ்சியிருந்த இந்த வைப்பகங்களிலே வைக்கப்பட்ட நகைகள் தான் அவர்களுடைய ஒரு பகுதியான சொத்தாக இன்று காணப்படுகின்றது. அந்த வகையிலே அவர்கள் மீள குடியேறி பல துன்பங்களையும் துயரங்களையும் இன்று வரையும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் எங்களுடைய மக்கள். எனவே இன்று பதினாறு வருடங்கள் ஆகியும் யுத்தம் முடிவடைந்து பதினாறு வருடங்கள் முடிவடைந்திருக்கின்றது. அந்த வகையிலே பல இன்றைய ஆட்சியாளர்கள் ஆட்சியிலே மாற்றங்கள் ஏற்பட்டு பல ஜனாதிபதிகள் மாறி வந்த நிலைமையிலும் மக்களினுடைய நகைகள் மக்களுக்கு இன்று வரையும் கிடைக்கப்பெறவில்லை. அந்த வகையிலே இன்றைய புதிய மதிப்புக்குரிய எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் மக்களுடைய நகைகளை ஆதாரம் காட்டுகின்ற போது அந்த ஆதாரத்தை வைத்திருப்பவர்களுக்கு நாங்கள் நகைகளை திருப்பி வழங்குவோம் என்று கூறியிருக்கின்றார். அந்த வகையிலே இன்று எமது எமது மக்கள் விவசாயம், கடற்தொழில், சுய தொழில்கள் போன்ற பல தொழில்களை செய்வதற்கு இன்று நிதி இல்லாமல் மிகவும் எங்களுடைய மக்கள் கஷ்டப்படுகின்றார்கள். அந்த வகையிலே வெளியிலே பெரிய அளவிலான வட்டியிலே கடன்களை பெறுகின்றார்கள். அவர்களுடைய சொத்தாக இருக்கின்ற இந்த நகைகள் மக்களிடம் இருக்கின்ற போது அவர்கள் எங்களுடைய வங்கிகளிலே குறைந்த வட்டிகளிலே வைத்து தங்களுடைய தொழில்களை ஆரம்பிப்பதற்கும் அவர்களுடைய முயற்சிகளை செய்வதற்கும் அது மிகவும் ஒரு துணையாகவும் மிகவும் ஒரு நல்ல நடவடிக்கையாகவும் மக்களுக்கு அது கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் ஆர்வமாக இருக்கின்றோம். எங்களினுடைய மக்கள் அந்த தங்களுடைய நகைகளை எவ்வாறு மீட்டெடுப்பது என்று தங்களுடைய ஆவணத்தை வைத்திருக்கின்றவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அந்த வகையிலே யுத்த காலத்திலே அவர்கள் செல்லுகின்ற போது தங்களுடைய உரிய ஆவணங்களை தொலைத்தவர்கள் இருக்கின்றார்கள். முகாம்களிலே நாங்கள் தங்கி இருக்கின்ற போது பலரிடம் இரு இராணுவத்தினர் தங்களுடைய அந்த நகைகள் அடகு வைத்த அந்த பற்றுச்சீட்டுகளை இராணுவமும் முகாம்களிலே வாங்கி இருக்கின்றார்கள். அவ்வாறு பற்றுச்சீட்டு இல்லாதவர்களும் இருக்கின்றார்கள். அந்த வகையிலே எங்களினுடைய பற்றுச்சீட்டு பொறுத்தவரையிலே என்னிடமுள்ள இந்த பற்றுச்சீட்டானது என்னிடமுள்ள பற்றுச்சீட்டானது இது பத்து பவுன் நகைக்குரிய பற்றுச்சீட்டாக இருக்கின்றது. அது கனகாலமாக சென்று சென்றிருக்கின்றது. பத்து பவுன் நகைக்குரிய பற்றுச்சீட்டு. இதே போல எங்களுடைய மக்கள் நிறைய பேர் இந்த பற்றுச்சீட்டுகளை வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் இதை எங்கு கொண்டு போய் நாங்கள் இதை பதிவது, இந்த நகைகளை எவ்வாறு நாங்கள் மீளப் பெறுவது என்பதில் எங்களுடைய மக்கள் மிகவும் ஆர்வமாக இருக்கின்றார்கள். அந்த வகையிலே இதை கவனத்தில் எடுத்து எங்களுடைய மக்களுக்கு இந்த நகைகளை மீள வழங்குவதில் எங்களுடைய புதிய அரசாங்கம் மிகவும் அக்கறையும் ஆர்வமும் காட்ட வேண்டும் என்று நான் மக்கள் சார்பாக மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதுபோல எங்களுடைய மக்கள் இதை எவ்வாறு பெற்றுக்கொள்வது என்பது தொடர்பான விளக்கங்களையும் எங்களுடைய மக்களுக்கு இது சம்பந்தமாக வழங்க வேண்டும். ஆஹ் ஆகையினால் இயன்ற அளவுக்கு எங்களுடைய மக்களுக்கு இந்த இந்த ஆவணம் வைத்திருப்பவர்கள் ஆவணம் இல்லாதவர்களுக்கு எவ்வாறு கிடைக்கப்பெறுகிறது என்று நமக்கு எங்களுக்கு தெரியவில்லை. அந்த வகையிலே எங்களுடைய உதாரணத்துக்கு இந்த பற்றுச்சீட்டுக்குரிய என்னுடைய பொருள் என்ன இல்லை என்று ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் அந்த பற்றுச்சீட்டுக்கு பதிலாக இன்றைய சந்தை பெறுமதியில் எங்களுடைய மக்களுக்கு அதை பெறுமதியாக வழங்க வேண்டும். நகைகள் இல்லாத விடத்து எங்களுக்கு அதை பெறுமதிக்குரிய பணத்தை வழங்க வேண்டும் என்று நாங்கள் மிகவும் தாழ்மையாக இது சம்பந்தமாக விடயத்தை கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இவ்வாறான ஒரு கோரிக்கையினையே அந்த தாயார் விடுத்திருந்தார். anurakumara திசாநாயக்காவின் இந்த புதிய அரசாங்கம் ஆட்சி பீடம் ஏறியதன் பின்னர் குறிப்பாக அண்மையில் நடைபெற்றிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முன்னரான கால பகுதியில் இந்த தங்க நகைகள் மீள கையளிப்பது தொடர்பான பேச்சுக்களை அரசாங்கம் முன்னெடுத்திருந்தது. குறிப்பாக இந்த தமிழீழ விடுதலை புலிகளின் ஆட்சி காலத்தில் இருந்த தமிழீழ வைப்பகத்தில் இருந்து மீட்கப்பட்டிருந்த தங்க நகைகளை மீளவும் உரிமையாளர்களிடம் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கையினை தங்களுடைய அரசாங்கம் மிக விரைவாக முன்னெடுக்க உள்ளதாக ஒரு அறிவிப்பினை விடுத்திருந்தனர். இருப்பினும் அவை சம்பந்தமான நடவடிக்கைகள் எவையும் இதுவரை காலமும் அரசாங்க தரப்பிலிருந்து முன்னெடுக்கப்படவில்லை. குறிப்பாக எந்த விதமான தகவல் கோரலும் அரசாங்கத்திடமிருந்தோ அல்லது அரசு அதிகாரிகளிடமிருந்தோ கோரப்படவில்லை. இதனால் அந்த தங்க நகைகள் தொடர்பான உடைமைகளை அல்லது ஆவணங்களை வைத்திருப்பவர்கள் என்ன செய்வது, எவ்வாறு தங்களுடைய நகைகளை மீட்டுக் கொள்வது என்பது சம்பந்தமான தெளிவுகள் இல்லாத நிலையிலேயே தற்பொழுதும் காணப்படுகின்றனர். இவ்வாறான நிலையில்தான் ஒரு தாயார் தற்பொழுது தன்னுடைய ஆவணங்களை காண்பித்து ஊடகங்கள் முன் அரசாங்கத்திடம் ஒரு கோரிக்கையினை முன்வைத்துள்ளார். இந்த கோரிக்கையினை அடுத்து அரசாங்கத்தின் நடவடிக்கை எவ்வாறு இருக்க போகின்றது என்பதனை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அவ்வாறான நடவடிக்கைகள் குறிப்பாக இந்த புலிகளின் தமிழீழ வைப்பகத்தில் இருந்து மீட்கப்பட்டிருந்த தங்க நகைகள் தொடர்பாக அரசாங்கம் மேலதிக நடவடிக்கைகள் ஏதேனும் எடுக்கப்படும் பட்சத்தில் அதை மற்றொரு வீடியோவில் தருகின்றேன். இது போன்ற புதிய தகவலுடன் மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.